நோய்வாய்ப்பட்டமை இயல்பாக இருக்கும்போது இயல்பு நோய்வாய்ப்படும். இன்றைக்கு எங்களுடைய சமூகத்தில் இந்த நோய்வாய்ப்பட்டமை இயல்பாகும். மனம் மனம் உடம்பு சொல்லிடுமா, இந்த மனம் ஒழுங்கா இல்லை, கணவருக்கு இல்லை. யாராவது ஒழுங்கா இருந்தா, ஏகலும் சரியில்லை இருந்தால் ஜனம் யோசிக்கும். விழுமியங்களோடு யாராவது வாழ்ந்தால், உண்மையை சொன்னால், நேர்மையா இருந்தால் வாழலாம். அப்ப அதை என்ன செய்ய போறோம்ன்றது தான் நான் நினைக்கிறேன் உண்மையாக பெரிய பிரச்சனை. ஒரு காலத்துல நாங்கள் ஒழுங்காக இருந்த சமூகம் தான் நான் நினைக்கிறேன். மூத்தோரை பற்றி ஏதாவது கதைக்கணும், இல்லை அதை தங்களுடைய ஏதோ ஒன்றை அங்கால கடத்தணும்னா அந்த மூத்தோர் முதல் ஒழுங்கா இருக்கும். அப்படி இல்லாத மூத்தோரை பற்றி நாங்கள் கதைக்கவே கூடாது என்பதையும் மனதில் வச்சுக்கொள்ளும். எல்லா மூத்தோரும் வயதால் வயதால் மூத்த எல்லோரையும் நாங்கள் பார்த்து பின்பற்றவும் வேண்டாம். அதை தங்களோட விடயங்களை இங்கால கையளிக்கவும் வேண்டாம். அதை சில அப்படியே விட்டு போனால் நல்லது. ஆளுபவர்கள் அறிவுள்ளவர்களாக இல்லை, கீழே இருந்து மேலே வரை. நீலாவணன் தன்னுடைய கவிதையில கடைசியா சொல்லுவார், இந்த ஆளுமை அன்றி அறியாமை கீழ்ப்படிந்து ஆளப்படுமோ அறிவு, அறிவு தான் ஆள வேணும். அந்த நிலைமை தான் ஒரு காலத்துல இருந்தது. பள்ளிக்கூடங்கள் நல்லா இருந்தது என்றால் அதிபர்கள் நல்லா இருந்தார்கள், அதிபர்கள் அறிவுள்ளவர்களாக இருந்தார்கள், அதிபர்கள் ஆளுமை உள்ளவர்களாக இருந்தார்கள், அதிபர்கள் விழுமியம் நிரம்பியவர்களாக இருந்தார்கள். பள்ளிக்கூடம் நல்லா தானே இருக்கு. இன்றைக்கு அப்படி இல்லை. அப்ப அவர் அங்க வச்சுக்கொண்டு அப்படியே நாங்கள் இங்கே பிள்ளைய ஒழுங்கா வச்சிருக்கிறோம். தகுதியானவர் மேலே இருந்தால் எல்லாம் தகுதியாக தானே இருக்கு. எப்படி தகுதியானவையை கொண்ட மேலே வைக்கும். தகுதி என்று சொல்றது ஒன்று அறிவு, ரெண்டாவது விழுமியம், மனுஷ பண்பு உள்ளவன் இருக்கணும் மேலே. அதெல்லாம் வச்சுக்கொண்டு வேற கஷ்டமா இருக்கிறது கீழே என்ன செய்கிறது. எல்லாரும் ஒரே குரல்ல சொல்லுவோம், தமிழர்கள் எல்லோரும் இணைய வேண்டும். எல்லாரும் இடைக்கிட சந்திப்போம், எல்லாரும் ஒரே குரல்ல ஒரே கருத்தை சொல்லுவோம். எல்லாருக்கும் ஒரு பொது நோக்கு இருக்குத்தானே. எங்களை முன்னேற்றுவது, எங்களுடைய அடுத்த சந்ததியை முன்னேற்றுவது எல்லாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க. மூத்தோர் என்றதில் நாங்கள் தொடங்கினாங்க. எனக்கு அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, மூத்தோரை பற்றி ஏதாவது கதைக்கணும், இல்லை அதை தங்களுடைய ஏதோ ஒன்றை அங்கால கடத்தணும்னா அந்த மூத்தோர் முதல் ஒழுங்கா இருக்கும். அப்படி இல்லாத மூத்தோரை பற்றி நாங்கள் கதைக்கவே கூடாது என்பதையும் மனதில் வச்சுக்கொள்ளும். எல்லா மூத்தோரும் வயதால் வயதால் மூத்த எல்லோரையும் நாங்கள் பார்த்து பின்பற்றவும் வேண்டாம். அதை தங்களோட விடயங்களை இங்கால கையளிக்கவும் வேண்டாம். அதை சில அப்படியே விட்டு போனால் நல்லது. அப்போ ஒழுங்காக இருக்கிற மூத்தோர், அதை நீங்கள் பார்க்க தெரியுது இல்லை, வேறு யார் யாரை கூப்பிடுறாருன்னு ஏதோ சிலவற்றை அடுத்த சந்ததிக்கு கொடுக்கக்கூடிய மூத்தோர் என்ற அந்த வரைவிலக்கணத்துக்குள் நாங்கள் இருந்து கொண்டு அங்கால வந்தால் எனக்கு நேற்றைக்கு ஞாபகம் வந்து சும்மா விமர்சனம் எழுதி கொண்டு கேட்கல ஃபாதர் செல்வம் எப்படியோ ஒரு அருமையான நூல் அடிமான் மேலே வந்து போன வருஷம் இறுதியில் அதில் ஒரு வசனம் சொல்லியிருக்கிறார், நோய்வாய்ப்பட்டமை இயல்பாக இருக்கும்போது இயல்பு நோய்வாய்ப்படும். டாக்டர் சிவதாஸ் தான் இதை கூட விளங்கிக் கொள்வார் நான் நினைக்கிறேன். இன்றைக்கு எங்களுடைய சமூகத்தில் இந்த நோய்வாய்ப்பட்டமை இயல்பாகும். மனம் மனம் உடம்பு சொல்லிடுமா, இந்த மனம் ஒழுங்கா இல்லை, கணவருக்கு இல்லை. நோய்வாய்ப்பட்டமை இயல்பாக இருக்கும்போது இயல்பு நோய்வாய்ப்படும். யாராவது ஒழுங்கா இருந்தா, ஏகலும் சரியில்லை இருந்தால் ஜனம் யோசிக்கும்.
விழுமியங்களோடு யாராவது வாழ்ந்தால், உண்மையை சொன்னால், நேர்மையாக இருந்தால் வாழலாம். அப்போ அதை என்ன செய்ய போகிறோம்ன்றது தான் நான் நினைக்கிறேன் உண்மையாக பெரிய பிரச்சனை. ஒரு காலத்தில் நாங்கள் ஒழுங்காக இருந்த சமூகம் என்று தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியும், நான் சின்ன வயசாக கேட்கல, எங்களுடைய கிராமம் அல்லது எங்களுடைய பாடசாலை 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 இப்போ வரை கதைக்கல, நான் அதுலேருந்து வந்தால் கதைக்கலாம். எங்களுடைய மகாஜன கல்லூரி மிக ஒழுங்கான பாடசாலை. நான் வேறு நூறு வீதம் சொல்லுவேன், ஒரு பிரச்சனை இல்லை. நாங்கள் வேலை சந்தோஷமாக எல்லா இணை பாட விதான செயல்பாடுகளும் செய்து கொண்டு அத்தனை ஆசிரியர்களும் எங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி இருந்து, அதில் ஒரு விதிவிலக்காக கூடாத ஆசிரியர் அப்படி இப்படி சொல்கிறது வேலை அருமை. ஒன்று ரெண்டு பேரை கொஞ்சம் தெரியும். அப்படியான ஒரு சூழலை தான் இருந்த நாங்கள். ஏன் இன்றைக்கு அப்படி இல்லை இல்லைன்றதை ஒத்துக்கொள்ளத்தான் நான் திருப்பி வடிவாக சொல்லல வேண்டாம். இன்றைக்கு அப்படி எந்த பள்ளிக்கூடமும் இல்லை, மகாஜனா மட்டும் இல்லை, ஒரு பள்ளிக்கூடமும் இல்லை. அப்போ நோய்வாய்ப்பட்டமே இயல்பாக போச்சு. அப்படி என்றால் இயல்பு நோய்வாய்ப்படுற மாதிரி கிடையாது. இப்போ இதில் இருந்து தப்புறது எப்படி என்றது தான் முதலாவது கேள்வி போல எனக்கு படுறது. ஏஐ வந்தா என்ன, என்ன வந்தா என்ன, என்னன்னாலும் வரட்டும், அது பரவாயில்ல, அது டெக்னாலஜி, அது வேறு கதை. ஆனால் எங்களை விழுமியங்கள்ன்றது எங்கே போச்சு? அது இல்லாமல் என்னென்னு மனுஷர் வாழ்றது. அப்போ இதில் நான் திருப்பியும் டாக்டர் சிவதாஸ் மட்டும்தான் இதில் என்ன எனக்கு ஏதாவது சொல்லக்கூடிய ஆள் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். எனக்கு எரிக் ஃப்ரம் ஞாபகத்துக்கு வந்தேன், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் டிஸ்ட்ரக்ஷன் பர்சனாலிட்டி. இப்போ நாங்கள் ஒன்றே அழிச்சு போட்டு போகிறது வலுசுவோம். இப்போ காலமே நடந்த செய்தியை நான் செய்தி பார்க்கல. யார் ஓடரை போட்டிருந்தானே அழிவை செய்கிறது லேசப்பா, ஒரு ஆக்கத்தை செய்கிறது கஷ்டம், ஒரு நாடகம் செய்கிறது எவ்வளோ கஷ்டம்னு இங்கே கேட்டால் தெரியும், இல்லாட்டி அங்கே கேட்டால் தெரியும். அது கரெக்டு. ஆர்டர் போடுற சுகம், இவ்வளோ வேலையும் இவ்வளோ வேலையும் கொண்டு ஓடணும்னு சொன்னால் ஒரு நிமிஷம் ஆர்டர் இவ்வளோ எரிஞ்சிட்டு போனாங்க. இது என்ன பெரிய கட்டித்தனமா? இல்லை, ராஜா சார் செய்கிறது கட்டித்தனம். நான் ஒரு பத்து பிள்ளையை கூப்பிட்டு யானை தாத்தா செய்கிறது அது ஒரு சம் கிரியேட்டிவிட்டி, அது அவ்வளோ லேசாக செய்யலாம். அப்போ எரிக் ஃப்ரம் என்னுடைய யூடியூப் யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். நான் காலங்களுக்கா பார்த்தேன், நான் சொல்கிறது சரியோன்னு பார்த்துட்டு வரணும் இங்கே. அப்போ Erich Fromm construction and destruction போட்டால் வேறு உடனே. அப்போ அதான் நான் நினைக்கிறேன் பேராசிரியர் ரகுராம் சொன்னார், இது தமிழில் இல்லை. இப்போ நாங்கள் தமிழில் ஒன்றே அடித்தா உடனே வராதான். அப்போ அதுக்கு இந்த துறையில் நிபுணர்கள் எங்களுக்கு உதவினீங்கன்னா நல்லதுதான். உதாரணமாக நான் நேற்றைக்கும் கவிதையை பற்றி வள சஞ்சியில் கதைக்க வேண்டி வந்து அப்போ சும்மா இங்கிலீஷில் அடித்தேன், the best poetry in English உடனே வரும், அது பிரச்சனையே இல்லை. பெஸ்ட் poet இந்த ஹிஸ்ட்ரி என்றால் உடனே ஆன்சர் வரும். ஆனால் தமிழில் நாங்கள் இதுவரை தமிழில் வந்த கவிதைகளில் மிகச்சிறந்த கவிதை என்று அடித்தா வராது. அப்போ அதை வர பண்ணுவதற்கு என்ன செய்வதுன்னு எங்களை போல ஆக்களுக்கு தெரியல. அதுக்கு ஆய்வுகளும் செய்யணும்னு நினைக்கிறேன், சும்மா வேலை இல்லாத நினைக்கிறேன். இதுவரை வந்த கவிதைகளில் சிறந்த கவிதை என்று போட்டு நான் எந்த கவிதையை போடணும்னு சொல்லல, அதுக்கு ஒரு முறைமை ஒன்று இருக்குத்தானே. அதை எல்லாம் ஏஐ பார்த்து எல்லாம் அசஸ் பண்ணி அப்படி வரணுமா என்னமோ. அந்த விடயங்களுக்கு லேசாக வருமா இருந்தால் அது நல்லதுதான். அப்போ அதற்கு இளைய சந்ததி தான் எங்களுக்கு உதவ வேணும். நாங்கள் சில சில குழு சவணமெல்லாம் கொடுக்கலாமோ தெரியல. அப்போ அங்கேருந்து வந்தால் ரெண்டாவது விடயம், நான் இந்த பிரச்சனையாக இருக்கிற ரெண்டாவது விடயம், ஆளுபவர்கள் அறிவுள்ளவர்களாக இல்லை, கீழே இருந்து மேலே வரை. நீலாவணன் தன்னுடைய கவிதையில கடைசியா சொல்லுவார், இந்த ஆசிரியருடைய துன்பத்தை தான் அந்த சொல்லு சொல்லுன்னு சொல்லி முடிச்சு கடைசியா சொல்லுவார். முடிக்க ஆளுமை அன்றி அறியாமை கீழ்ப்படிந்து ஆளப்படுமோ அறிவு, அறிவு தான் ஆள வேணும். அந்த நிலைமை தான் ஒரு காலத்துல இருந்தது. பள்ளிக்கூடங்கள் நல்லா இருந்தது என்றால் அதிபர்கள் நல்லா இருந்தார்கள், அதிபர்கள் அறிவுள்ளவர்களாக இருந்தார்கள், அதிபர்கள் ஆளுமை உள்ளவர்களாக இருந்தார்கள், அதிபர்கள் விழுமியம் நிரம்பியவர்களாக இருந்தார்கள். பள்ளிக்கூடம் நல்லா தானே இருக்கு. இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு எங்கேயோ இதுக்குள்ளால அதுக்குள்ளால வந்து அந்த அதுக்குள்ளால இதுக்குள்ளால நான் சொல்ல விரும்பலை, தகுதி இல்லாத வந்து இருக்கிறான். அவனுக்கு அறிவு இல்லை. அறிவுன்ற சாமான பட்டம் இருக்கும் சில விட அறிவு இல்லை. அது ரெண்டும் வேறு. நான் அப்போ அவரை அங்கே வச்சுக்கொண்டு அப்படியே நாங்கள் இங்கே பிள்ளைய ஒழுங்காக வச்சிருக்கிறோம். தகுதியானவர் மேலே இருந்தால் எல்லாம் தகுதியாக தான் இருக்கு. இப்போ இந்த சிக்கலுக்கு விடை காண்பது எப்படி எனக்கு தெரியலை, தெரிஞ்சாக்க தெரிஞ்சு சொல்லும். எப்படி தகுதியானவையை கொண்டு மேலே வைக்கும். தகுதி என்று சொல்றது ஒன்று அறிவு, ரெண்டாவது விழுமியம், மனுஷ பண்பு உள்ளவன் இருக்கணும் மேலே. அதெல்லாம் வச்சுக்கொண்டு வேறு கஷ்டமாக்குறாரு. கீழே என்ன செய்கிறது? ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு இடத்திலும் குடும்பத்தில் தொடக்கம், குடும்பத்தில் குடும்ப தலைவன் ஒழுங்கான ஆளாக இருந்ததானே பிள்ளை வளரும் ஒழுங்கா. இல்லைன்னா என்ன வளர்க்கும் வளர்க்க இயலாது, கஷ்டம், பேராஷ்டம். அது நடக்குது இல்லை. பல குடும்பங்களில் ஒன்றும் செய்யலாம் கிடக்கு. சிவதாசருக்கு ஒவ்வொரு நாளும் அனுபவமாக இருக்கும், எனக்கு கிடைக்கல. இந்த அரும்புகளில் என்ன செய்தாலும் அப்பா அம்மா சரியில்லாட்டா சார் நீங்கள் பிள்ளைகளை என்ன செய்வீங்க? சொல்லி போட்டு விட வேண்டியது ஒன்றும் செய்யலாம். அப்போ அந்த அந்த விடயத்தில் இருந்து நாங்கள் வந்தால் சோபா சார்ந்த மொழிபெயர்ப்பு இந்த நரகோடு சொர்க்கம் ஹெவன் வித் ஹெல் குழந்தை சண்முகலிங்கம் சார் நாடகம் இவர் மொழிபெயர்த்தது நான் அதற்காக பார்க்க வேண்டி வந்தது. இப்போ அதிலே ஒரு தீர்ப்பு அவர் சொல்கிறார், குழந்தை சண்முகலிங்கம் சார் சொல்கிறார் என்னென்னா, முதுமையின் பிரச்சனை தான் அவர் எழுதுன நாடகம். இந்த தமிழில் புத்தகம் வரையில போல சார் இந்த டிரான்ஸ்லேஷன் தான் வந்தது. அவருடைய முடிவு இதுதான் இதுதான் அதான் எல்லாரும் வசிக்கு நம்பி சொன்னீங்க. முதல்ல எல்லாரும் இணையணும், எல்லாரும் இணையணும், எல்லாரும் ஒரே குரல்ல சொல்லுவோம், தமிழர்கள் எல்லோரும் இணைய வேண்டும். அடுத்து நாங்கள் இந்த இலக்கியவாதிகள், கலைஞர்கள் எல்லாரும் இடைக்கிட சந்திப்போம், எல்லாரும் ஒரே குரல்ல ஒரே கருத்தை சொல்லுவோம். இல்லை இடைக்கிட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உள்ள சிறு குழுக்கள் இருக்கலாம், அது பரவாயில்லை. ஆனால் எல்லாருக்கும் ஒரு பொது நோக்கு இருக்குத்தானே, எங்களை முன்னேற்றுவது, எங்களுடைய அடுத்த சந்ததியை முன்னேற்றுவது எல்லாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க. அப்போ அந்த பொது நோக்கோட இது ஒரு பெரும் குழுவாக சேர்ந்தால் என்ன? நினைக்கிறேன் திருப்பி அதில் தலைமை யாருன்றதான் பிரச்சனையாக வருமாக்கும். உங்கள் அரசியல்வாதிகள் செய்கிற மாதிரி ஆறு மாதம் ஆறு மாதம்னு ஒரு விட பரவாயில்லை, ஏதோ மாதிரி அந்த ஒரு அமைப்பை தொடங்குகிற ஒரு ஒரு முன்னோடி நிகழ்வாக இது அமையுமா? அமையமாக இருந்தால் திரு வசீகரன் அவர்களுக்குரிய பெரிய வெற்றி வேறாக இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது நீங்கள் சொன்னதிலிருந்து நான் இங்கே தீர்வுகள் எழுதி வச்சுக்கிறேன். இப்போ இலக்கிய அமைப்புகள் வலுவாக்கப்பட வேண்டும்.
பேராசிரியர் மகேஸ்வரனோ அல்லது ஸ்ரீ கணேசனோ அதை சொன்னார்கள். ஆம், அது அதை நாங்கள் செய்யலாம். அது சூறை விழாவைக்காரிகளமாக இருந்தானே, உங்களோட அறிவாலயமாக இருந்தானே, எதுவாக இருந்தானே, இந்த இலக்கிய அமைப்புகளை இவர்கள் நன்றாகவே செய்கிறார்கள் ஏற்கனவே. இருந்தாலும் இன்னும் அவற்றை வலுவாக்கலாம் முடிந்தவரை. இந்த கோயில்களில் அல்லது தேவாலயங்களில் உரைகள் நிகழ்த்தப்படுகின்றன. இன்றைக்கு பார்த்தா அந்த ஒரு சைவ புலவர் கூட்டம் ச சைவ சமயத்தை பொறுத்தவரையில் மாறி மாறி பல கோயில்களில் அவர்கள் ஒரு ஒரு வட்டம் ஏற்பாடு செய்து உரையாற்றுகிறார்கள். நானும் கேட்டிருக்கின்றேன், நல்ல ஏற்பாடு. ஆனால் அது இதுக்குள்ள ஒருத்தர் இல்லை. அந்த குழுவுக்கு நாங்கள் சொல்லலாம், மூத்தோர் விழுமியத்தோடு ஒழுங்காக இருக்கிற மூத்தோர் சொல்லலாம், நீங்கள் அந்த அந்த ஏற்பாட்டை செய்து அந்த ஒரு வட்டமாக இல்லை உரையாற்றுவது நல்ல விடயம். ஆனால் அந்த உரைகளுக்குள்ளே திரும்ப திரும்ப கதைகளை மட்டும் கதையாக சொல்லி போட்டு போகாமல் எங்களோட சமூகத்துக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு தேவையான விடயங்களை சொல்லிட்டு போங்க தயவு செய்து என்று சொல்லலாம். அது தேவாலயங்கள்லேயும் அது நடக்கலாம். அதனோட ஃபாதர்ஸ் ஒழுங்காக செய்யணுமோ தெரியல, நான் கேட்கறது குறைவு. இப்போ எங்களுடைய சைவ சமயத்திலே அவர்கள் இப்போ வெறுமனே கதையை கூட தெரிவு செய்து சொல்லலாம். அவை அப்படி சொல்கிறேன் இல்லை, சும்மா ஏதாவது கதைகளை சொல்லிடலாம், புராண கதைகளையே திரும்ப திரும்ப சொல்லிடலாம், கதையோட நிறுத்தி போட்டு போயிடலாம். இந்த கதை சொல்லும் செய்தி என்ன என்றது வலுவாக்கப்பட்டால் கொஞ்சம் சின்ன பிள்ளைகளுக்கு அது போய் சேருமான்னு நினைக்கிறேன். பாடசாலைகளில் இங்கே ஒருத்தரும் பாடசாலையில் இப்போ அதிபராக இருக்கிறவர்கள் இல்லை போல, அந்த வடமராட்சியில் செல்வாக்கு மிக்க அதிபர்கள் பலர் இருக்கிறீர்கள். உங்களுடைய செல்வாக்கு இப்போ அந்த பள்ளிக்கூடங்களில் இருக்கலாம். பாடசாலைகளிலே இப்போ அசம்பிளி நடக்கிற இல்லை போல நான் அறிகிறேன். பாடசாலைகள் அசம்பிளியை ஒவ்வொரு நாளும் வைக்கும், ஒவ்வொரு நாளும் பல விடயங்களை பிள்ளைகளுக்கு திரும்ப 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 சொல்லணும். அது நடந்தது ஒரு காலத்தில். இந்த கொரோனாவிலே இன்னும் சர்க்குலர் வந்ததாம் அசம்பிளி வைக்க வேணாமன்ட்டு. இன்றைக்கு வசதியாக போச்சு விட்டுடணும். அப்புறம் கொரோனா முடிஞ்ச எவ்வளோ ஆழமாச்சு திருப்பி தொடங்க இல்லைன்னு நான் அறிகிறேன், தெரியல. அப்போ அந்த வேலையையும் செய்யலாம். அதுக்குள்ளே பிள்ளைகளுக்கு எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லப்பட்டது. நான் அது இன்னொருவரோட கதை கேட்க, அசம்பிளியில் பிள்ளைகள் நின் நிற்க வச்சு சொல்லப்பட்டால் காதில் விழுத்தாயிரம் மண்டி இருக்கலாம், இருத்தி போட்டு சொல்லுங்க, இப்படி வடிவாக இருத்தி போட்டு நிலத்திலேயாவது இருத்தி போட்டு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆசிரியர்கள் ஒழுங்காக இருக்கணும் சொல்கிற ஆசிரியர்கள். அடுத்த விடயம், இந்த அது ஒருவரும் சொல்லலை, நான் தொடங்கலாம்னு யோசிக்கிறேன். சமூகத்தில் ஏற்படுகிற சுரண்டல்கள், துஷ்பிரயோகங்கள், கொலைகள், கொள்ளைகள் சட்டத்திற்குத்தான் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்றதற்கு முதல் ஜட்ஜ் இருக்கிறார், வேற வழி இல்லையே, அதுதான் ஒரு வழியோ வந்து நாங்கள் அதை யோசிக்கிறோம். கதையில் எழுதுகிறோம், நாங்கள் நாடகங்கள் செய்கிறோம், ஓகே, அதுக்கு அங்கால விட இல்லை, ஒன்றும் இல்லையா கேட்டால் பாத செல்வம் என்று சொல்லியிருக்கிறார். அதன் திருப்பி என்னென்றால் இவையெல்லாம் கொஞ்சம் பேரை அங்கே அனுப்போம், அங்கே உலகத்துவ நிபுணர்கிட்ட அனுப்போம். அது எங்களுக்கு அநேகமாக விளங்குறேன் இல்லைன்னு. துஷ்பிரயோகம் செய்கிறவர்களை அடையாளம் கண்டு டாக்டர் சிவதாசரி அனுப்பும். They should be treated. அவைக்கு உள பிரச்சனை இருக்கு, ஏன்னா உளநலம் நல்லா இல்லை, இப்போ அவையை மன்னிக்கலாம், ஆ இருந்துட்டு போகட்டும். எனக்கு சில பேர் சொல்லிச்சுன்னா நல்லா படிப்பிக்கணும், நீங்கள் எப்படி படிச்சு எங்களுக்கு என்ன, உங்கள்ட்ட எப்படி ஒரு பிரச்சனை இருக்கா, send them to the psychiatrist. அவை என்ன மருந்து கொடுக்கணும் எனக்கு தெரியல, பர்சனாலிட்டி டிசார்டர் மருந்து கொடுக்கறது கஷ்டம் என்று சார் சொல்றாரு, தெரியாது. அப்படி இருந்தானே they should be treated. நான் ஒரு ஆசிரியரிடம் கேட்டேன், நீங்கள் மற்ற ஆசிரியர்கள் எல்லாம் இவரோட கதைக்காம என்ன? இல்லை இல்லை, அது அது வந்து அவை கொஞ்சம் நல்லா படிப்பிக்கிறேன் நல்லா படிப்பிக்கிறேன்னாப்பா நீங்கள் அவ்வளோ நேரம் கதைக்காம இருங்க, அப்புறம் தனியாக படிப்புங்க. ஆனால் அவ்வளோ நடக்குது இல்லை. இந்த ஒரு சொல்யூஷனையும் கொண்டறியணும் இல்லை, அவைக்கு எந்த விதமான அழுத்தமும் இல்லை. நம்ம வடிவாக நாங்கள் செய்கிற குழப்படிகள் எல்லாம் செய்து கொண்டே இருக்கோம். இதை விட போகிறோமோ நாங்கள் எழுத்தாளர்கள், கலைஞர்கள், நல்ல மனிதர்கள், சமூகத்தினுடைய முன்னோடிகள் என்று சொல்லப்படுற இந்த கூட்டம் இதை பார்த்து கொண்டே இருக்க போகிறோம். கதை எழுதலாம், நான் இன்னும் ஆயிரம் கதை எழுதுவேன். ஆனால் அவ்வளோ காணுமோன்னு எனக்கு தெரியும். நான் தொடர்ந்து நடக்கும். அது ஒரு காரணம். இந்த பிள்ளைகள் தற்கொலை செய்கிறது, திருப்பி அங்கே போகிறோம். தற்கொலை செய்த பிள்ளையை கூட்டிக் கொண்டு போகிறோம். தற்கொலை முயற்சி செய்த பிள்ளையை கூட்டிக் கொண்டு டாக்டர் சிவதாசிட்ட போக முதல் இந்த தற்கொலை முயற்சிக்கான காரணியாக இருந்தவர் அங்கே அவருடைய இருக்கிறார். அவருக்கு ஒரு விதமான பிரச்சனையும் இல்லை. அப்போ அந்த விடயத்தை எப்படி நாங்கள் பார்க்க போகிறோம்னு தயவு செய்து யோசிங்கோ. யாராவது இங்கே வந்து சொன்னால் நல்லா இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். நான் தனியாக துஷ்பிரயோகம் மட்டும் இல்லை, வேறு விடயங்களும் இருக்குது. இப்போ எங்களை சுரண்டுறாக்கள், எக்கச்சக்கமான லாபம் வச்சு சாமான்களை விற்கிறார்கள், எல்லாரும் தான். இவைகளுக்கும் என்னமோ ஒரு ஒரு பர்சனாலிட்டி டிசார்டர் ஒன்று இருக்குது. கொஞ்சம் நேர்மையாக இருக்க ஏன் முடியாமல் இருக்குன்னு தெரியல. ரேகிங் யூனிவர்சிட்டியில் ரேகிங் செய்கிறார்கள். நீங்கள் அதில் படுற கஷ்டங்கள் எங்களுக்கு தெரியும். இப்போ ரேகிங் கன பேர் செய்யாமல் இருக்கல, ஏன் ஒரு சில பேருக்கு செய்யாமல் இருக்க முடியலைன்னா ஏன்னா மனசுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது தானே. திருப்பி நான் சொல்கிறேன், யூனிவர்சிட்டியில் இப்போ என்ன தெரியல, ஒரு காலத்தில் ரேகிங் செய்யாத பிள்ளை தனித்து விடப்படும். அப்படித்தான் அப்படி ஒரு பழக்கம். இப்போ அப்படியோ தெரியும். ஆன்டி ரேகர்ஸ் என்று சொல்கிற ஆட்களை தான் ரெண்டு மூணு பேரை தனிச்சு விட்டுட்டு பெரும்பான்மை அதுக்குள்ளே சேர்ந்து இல்லை. அப்படி இல்லை. அதை நான் முதலே சொன்னேன், நோய்வாய்ப்பட்டமை இயல்பாக இருக்கும்போது இயல்பு நோய்வாய்ப்படும். அவையெல்லாம் தனித்து விடப்பட வேண்டிய ஆட்கள், அவை தான் பாராட்டப்பட வேண்டிய ஆட்கள், அவை தான் மனுஷன். அப்போ அதுக்கு திருப்பி பல்கலைக்கழக நிர்வாகம் என்ன செய்யலாம் என்றதை பற்றி யோசிப்போம். இந்த கடுமையாக ரேகிங் செய்கிற ரெண்டு மூணு பேரை பிடிச்சி வகுப்பு தடை போடுறதுக்கு அங்கால அவையில சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டல் அனுப்ப வேணும் என்றால் தெரியும் ஏதோ மூளையில சுகம் இல்லை. இல்லாட்டி எப்படி மற்றவனை இப்படி துன்புறுத்துறது ஒரு சந்தோஷம் கொண்டு வர வர முடியாதானே. சார் வந்து எம்பதியை பற்றி நிறைய சொன்னார். ஒரு எம்பதி உள்ளவரால் இன்னொருவரை புண்படுத்தி சந்தோஷப்பட முடியாது, அது சாத்தியம் இல்லை. அது செய்யணும் என்றால் அதுக்கு ஏதோ பிரச்சனை தானே. அந்த பிரச்சனையை கையாளப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதுகளுக்கெல்லாம் நாங்கள் ஏதாவது வழி கண்டுபிடிக்கத்தான் வேணும். இல்லாட்டி நாங்கள் வாழ்ந்ததில் பிரயோசனம் இல்லை. கொலை செய்கிறவன், கொள்ளை அடிக்கிறவன், அதெல்லாமே அதுக்குள்ள வரும். ஐந்தாவது விடயமாக நீங்கள் சொன்னது இந்த எல்டர்ஸ் கெட் டுகெதர். அது அது சரி. அது அது ரெண்டு கருத்தும் வந்தது. ஒன்று எல்டர்ஸ் அடிக்கடி சந்திக்கணும்னு ஒரு சோஃபா சார் சொன்னார். வேறு வேலை இல்லையா, செய்கிறதுக்கு எவ்வளோ வேலை கிடக்கண்டு. இந்த முதல் சாந்தன் சொன்னார், ஐயோ நேரம் இல்லாமல் கிடக்க யாராவது எனக்கு நேரம் கடந்துருவீங்களான்னு வேறு யாரோ என்னன்னு கேட்டார்.
நேரம் இல்லாமல் கிடக்கு எனக்கு. நானும் அதான் சொல்லுவேன், நேரம் பத்தாது, எனக்கும் பத்தாது. அப்போ நீங்கள் சில வேளை கெட் டுகெதர் போட்டால் இப்படி சொல்கிறாக்கள் வர மாட்டேன், உங்களுக்கு நேரம் இல்லை, சும்மா இருந்து கதைக்கு இல்லாட்டி கதைக்கிற நல்லதுதான். அது உளவியல் ரெண்டு வகையில் நானும் ஒத்துக்கொள்வேன். கனவேலை செய்ய கிடக்கப்பா இப்போ அப்புறம் யாராவது எனக்கு இந்த புத்தகம் எழுதி தருவீங்களா, யாராவது இதை ஒருக்கா செய்வீங்களா, இந்த இப்போ நாங்கள் சாகும் முதல் இன்னும் கனவை செய்ய கிடக்கு யோசிக்கிற ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு போல. சாந்தன், சோஃபா சார், வேறு கொஞ்சம் பேர் முருகானந்தன், அவர் இன்னும் மருத்துவ தொழில் விடையில, அதெல்லாம் புத்தகம் எழுதுறதும் விடையில. அப்போ இவைகளுக்கு நேரத்தை கண்டுபிடிக்க இயலாது. சண்முகதாசர் அவையே விட்டுருவோம். அது அவை பெரிய புத்தகம். இந்த வயதில் அம்மா இப்படி ஒரு புத்தகம் எழுதுறான்னா அப்புறம் அது ஒரு உதாரணமாக சொல்லுவேன், தேவையில்லை தானே, சாத்தியமே இல்லை எங்களால். எங்களுக்கு மறந்து போகுது, எனக்கு மறந்து போகுது. சோஃபா சார் கவலைப்படாங்க, உங்களை விட பதினோரு வயசு குறைவு, மறதி இருக்குது தானே சார், அது பயம் இல்லை, பரவாயில்லை, அது ஒன்றும் செய்யாது. Don't worry much about this, you do your work. நீங்கள் செய்து கொண்டிருக்கிற வேலையில் அது நான் ஒருக்கா போனேன் நியூரோலஜி கிளினிக்கு, எனக்கு மறக்குதுன்னு கேட்டுக்கொண்டு அது தனிப்பட்ட விஷயங்கள் சில நேரம் இல்லை, நான் சாருக்காக சொல்லலாம். இப்போ அவர் அங்கே பார்த்துட்டு பேரானந்த ராஜாவை ஆக்கினப்பட்டு தான் நாங்கள் போனோம். எனக்கு மறக்குது எனக்கு அவர் அப்போ சொன்னார், நீங்கள் வகுப்பு நடத்துகிறீங்க, எழுதுறீங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நாங்கள் இல்லை, எனக்கு முந்தி இப்படி இல்லை, நான் நினச்ச சொல்லு வராதாம், அது எங்கேயோ ஒழிச்சிட்டுது, என்னை ஒருக்கா விடுங்க. அப்போ விட்டார், நான் போனேன். அவையில் ஒரு இது போல ஒரு அஞ்சு கேள்வி தந்தினோம். நாங்கள் ஒரு அஞ்சு பொருள் சொல்கிறோம், நீங்கள் ஒருக்கா திருப்பி சொல்லுங்க. இப்போ ஆடு மாடு கோழி நே பூனையெல்லாம் திருப்பி சொல்லுங்கன்னு நான் சொல்லி போட்டேன். இப்போ எனக்காக சொன்ன கேள்வியை பார்க்க என்ன கோவம் வந்தது, இதுதான் கேள்வி, நான் மறக்குதுன்னு சொன்னா நீங்கள் சும்மா அஞ்சு பொருளை சொல்லி போட்டு திருப்பி சொல்லுவாப்பம். இதில் போட்டுக்கிற நேரத்தை இருக்கா பேர் அப்புறம் நிப்பாட்டி போட்டு இங்கே அதை கேட்டு போட்டு எத்தனை மணி பார்த்தனையோ பதினோரு மணி தான் பார்த்தேன், அப்புறம் என்ன அப்போ உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு விட்டுட்டேன். அது வந்து ஒரு ஒரு சீரியஸ் கண்டிஷனில் நான் நினைக்கிறேன். பேராலிசிஸ் வந்து அப்படியான ஒரு ஆளுக்கு இருக்கக்கூடிய டிமென்ஷியாவை தான் டெஸ்ட் பண்ணினேன். சார் போனால் இல்லை, உங்களுக்கு நினைவாற்றல ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு கட்டாயம் திருப்பி விடணும். அப்போ நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் உங்களோட வேலையை செய்யுங்க. அதுக்கப்புறம் நான் போயில்லை, நான் இந்த வேலையை பார்த்து வந்துட்டேன். திரும்ப கட்டமைக்கப்படுதல் என்ற ஒரு ஒரு கருத்து நிலை வந்தது சார் தான் சொல்லியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் நான் சாலை அமர்ந்துக்கும் சொன்னேன். நான் இணையத்துக்கு எல்லாவற்றையும் கொண்டு வருதல் திருப்பி நாங்கள் வந்திருக்கிறோம். அது தமிழில் எப்படி கொண்டு வரப்பட வேணும் என்றதை பற்றி இப்போ ஒரு நாளைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட யூடியூப்கள் எங்களை கண்ணுக்கு தான் வருது. இது கொஞ்ச நாளையில் அழுத்து போயிடும், அப்புறம் அடுத்து ஏஐ வந்துடும். என்றாலும் தமிழ் நூல்கள், தமிழ் எழுத்துக்கள் இவை கொண்டு வரப்பட வேண்டும். அதற்கான உதவி இந்த இளைஞர்களுடையது எங்களுக்கு தேவை. ரெண்டாவது ஒரு விடயம் வந்து இந்த பணம், இந்த பணமும் அச்சுறுத்தலும் ஆளுகை செலுத்துவது வெளிநாடு. இந்த வெளிநாட்டிலிருந்து வாராக்கள் இதுக்குள்ள இருக்கிறீங்களா? உங்களை சொல்லல, நீங்கள் இங்கே வந்து பெரிய வேலை செய்து போட்டு போறாக்கள், இப்போ வி என் செல்வராஜா சார் அதெல்லாம் வேறு. நான் பொதுவாக இந்த இப்படி சொல்லலாம். இப்போ இங்கேருந்து போயக்குள்ள படித்து நல்ல ஒரு பட்டத்தோடு போய், அதாவது அங்கேயாவது போய் படித்து ஒரு ஒழுங்கான பட்டத்தை பெற்று நல்ல தொழில்களில் இருக்கிறவர்கள் வேறு. அதை விட பெரும்பான்மை எப்படி போறான்னா உயிரை பாதுகாத்து கொண்டு போகிறாங்க. பிள்ளையன் நான் உங்கள் சொல்லல, உயிரை பாதுகாக்கத்தான் போனேன். நீங்கள் செய்யாமல் பிழையான வழிகளுக்குள்ளால போய் அகதி அந்தஸ்து எப்படியோ பெற்றுக்கொண்டு வாழ்கிற கூட்டம் தான் கணக்கு. அப்போ இந்த போயைக்குள்ளேயே விழுமியமெல்லாம் கையை விட்டாச்சு. உள்ள பொய்யெல்லாம் சொல்லி உள்ள களவெல்லாம் எடுத்து அந்த விசா இந்த விசா அந்த பேரெல்லாம் மாற்றி இப்படி எல்லாம் செய்து தான் அங்கே போய் சேர்ந்த ஆட்கள். இப்போ அங்கே போயும் பிறகு எல்லா குளறுபடியும் செய்து ஏதோ ஒரு தொழிலுக்கு வந்தேன். அநேகமாக தொழில் இல்லை, ஒரு கடை நடத்துறது, அநேகமாக தமிழ் கடை வச்சிருக்கிறது, சலூன் நடத்துறது, இப்படியான வேலைகளை செய்து கொண்டு காசங்கெல்லாம் சேர்த்துக்கொண்டு இங்கே திரும்பி வரேன். இப்போ நான் அப்போ ஒரு தூவானம் கவனம் என்ற ஒரு நாவல் எழுதினா அது எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியல. அதில் நாங்கள் எழுதினது எய்ட்ஸ் என்று நான் நினைக்கிறேன். அந்த அந்த எய்ட்ஸ் வந்து இதுதான் இப்போ மாட்டேன். இப்போ எய்ட்ஸ்ன்றதை விட அது ஒரு குறியீடுன்னு எடுக்கலாம். இப்போ திருப்பியாவே காசோட வந்து இப்போ அந்த காசு இங்கே ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறேன். அவருடைய சிந்தனைகள் எல்லாம் தவறானவை. ஆனால் நாங்கள் அதை பார்த்து அங்கே நிற்கிறோம். தம்பி காசு கொண்டு வந்திருக்கிறார், அப்போ தம்பி சொன்னபடி செய்வோம். அது பள்ளிக்கூடமும் அப்படித்தான் செய்யுது, எங்களுடைய நிறுவனங்களும் அப்படித்தான் செய்யுது. இப்போ சோலைக்குயில் அதிகாரி காலத்துக்கு நான் ஒரு அஞ்சூறு டாலர் தரேன் என்றால் நாங்கள் ஒரு நிபந்தனை வச்சிருக்கிறோம், வெளிநாட்டிலேருந்து அது வாங்குறீங்க. அப்போ அந்த அஞ்சூறு டாலருக்காக நான் எதுவும் செய்ய ஆயிட்டேன். அவருக்கு அந்த அஞ்சூறு டாலர் எப்படி வந்தோன்னு எனக்கு தெரியாது. அவர் அந்த காசை கூட தந்துட்டு எனக்கு சில ஓர்டர்களை போடுறார். நீங்கள் இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க, என்ன பிரதம விருந்தினராக கூப்பிடுங்க, என்ன கொஞ்சம் நேரம் கதைக்க விடுங்க, எனக்கு மாலை போடுங்க, எனக்கு பொன்னாடை போடுங்க. அப்போ நாங்கள் அதெல்லாம் செய்கிறோம். என்னென்னா எங்களுக்கு இந்த அஞ்சூறு டாலர் தேவையா, அதை நிறுத்த வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்கள் வாங்குங்கோ, ஒழுங்காக உழைத்து ஒரு நல்ல நோக்கத்தோடு உங்களிடம் கொண்டு தந்தவா, பிழையான எண்ணத்தோடு பிழையான வழியில உழைச்சு பிழையா கொண்டு இங்கேயும் பிழையான வழியில் எங்களை திசை திருப்புகிற பணத்துக்காக நாங்கள் திசை மாறிய கூட்டமாக இருக்க வேண்டாம். அது அது எங்களை மிக ஆபத்தில் கொண்டு போய் தள்ளுகிறது. பள்ளிக்கூடத்தில் நாங்கள் போகிறோம். நானே பள்ளிக்கூட விழாக்களுக்கு போகிறத விட்டேன். என்னென்னா அப்படி ஒருத்தன் தான் வந்து நிற்கிறான் சீஃப் கெஸ்ட். இப்போ அவன் மே மேடையில் வந்து பேசுகிறான், அவன் பேச தெரியாது, தமிழும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவர்தான் இந்த பிள்ளைகளுக்கு சொல்லப்படுகிறது, இவர்தான் பிரதம விருந்தினர். அப்போ பிள்ளைகளுக்கு தானே வெளிநாட்டு போகிறத பண்ணு, பிள்ளை எப்போ விசா வந்து தேடுது. ஏனென்றால் அங்கே போய் சலூன் வச்சாவது உழைச்சி காசு கொண்டு வந்தால் என்ன எல்லா பள்ளிக்கூடமும் பிரதம விருந்தினராக கூப்பிடும். உங்களை யாரையும் கூப்பிடுறோம் இல்லை இப்போ, அப்படித்தானே? உங்களை யாரையும் கூப்பிடுறோம். இங்கே உள்ள பெரியவர்களை எந்த பள்ளிக்கூடமும் கூப்பிடுறதா எனக்கு தெரியல. அப்போ இதே தான் போயிடும். என்னடா இந்த பள்ளிக்கூடத்துக்கு காசு கொடுப்பினா இப்போ போய் நின்று இதை சொல்கிற செய்திகள் பிள்ளைகளுக்கு ஒத்தவை அல்ல. நாங்கள் வெளிநாட்டில் எப்படி எல்லாம் செய்கிறோம், நீங்களே என்னப்பா இன்னும் பட்டிக்காரர்கள் மாதிரி இப்படி இருக்கிறீங்கள் என்று எங்களுடைய விழுமியங்களை தாழ்த்தி தங்களை உயர்த்தி போட்டு போயினோம். நாங்கள் வந்து வாழ பிடிக்கிறோம். எங்களோட உடுப்பு தொடக்கம் எங்களோட சாப்பாடு வரைக்கும் எல்லா விடயத்திலும் அது செல்வாக்கு செலுத்துது. இல்லை, அதற்கு நாங்கள் அனுமதிக்க கூடாது என்பது என்னுடைய உறுதியான பணிவான கருத்து.